இப்போ இந்தமாரி சைடில் இருந்ததுன்னா இதை அப்படி ஒடிச்சு விட்டுடலாம். ஒடிச்சு விட்டாதான் இந்த கழி வந்து நேராகவும் கழி பெருசாகவும் பெருக்கும். அவருங்க சைடில் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி பெருசாக தான் இருக்கும். இதை நர்சரிக்கு குச்சி ஒடிக்கிறவங்க இதை ஒடிக்க மாட்டாங்க. நம்ம தான் திருப்பி ஆள் வச்சு சைடில் இருக்கிறத பெருசாக இருக்கிறத ஒடிச்சிடலாம். இது புரியுதலுக்காக தான் இது. பாருங்கள், இதெல்லாம் வந்து 6 மாதம் ஆன டிஎம்பி கன்று. அப்படியே இந்தாண்ட பார்க்குறோம். இது நம்ம நர்சரியில் வாங்கின அதே CH5 தான். எப்படி இருக்குது பாருங்கள். அதனால் சவுக்க விவசாயத்தை பராமரிக்கிறது ரொம்ப எளிமையானது. அதை புரிஞ்சு செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா களை வருது களை வருது.